நள்ளிரவில் திடீர் நெஞ்சுவலி துடி துடித்த அந்த மூத்த நடிகர் அதன் காரணமா இப்போ மருத்துவமனையில ஐசியூல அபாய கட்டத்துல அனுமதிக்கப்பட்டிருக்காரு நடிகர் டி ராஜேந்தர் அவர்கள். தமிழ் சினிமாவுடைய பன்முகை திறமை கொண்ட நடிகர் அப்படின்னா கண்டிப்பா அது டி ராஜேந்தர் அவர்கள் தான். தமிழ் சினிமாவில கொண்ட ஆர்வத்தின் காரணமா அவரு முதன் முதல்ல ஒரு இயக்குனராக தான் தமிழ் சினிமாவில அறிமுகமாயிருக்காரு. துணை இயக்குனராக இருந்து இயக்குனராக மாறி அதன் பிறகு ஒரு நடிகனா உருவெடுத்து அதன் பிறகு பாடல் எழுத ஆரம்பிச்சிருக்காரு, பாட்டு பாட ஆரம்பிச்சிருக்காரு, தனது படத்துக்கு மியூசிக் போட ஆரம்பிச்சிருக்காரு, படத்தை தயாரிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இப்படி படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நான் தான் அப்படிங்கிற அளவுக்கு டி ராஜேந்தர் அவர்கள் தனக்கென ஒரு தனி பாதையை அமைச்சுக்கிட்டு அதுல வெற்றியும் கண்டிருக்காரு டி ராஜேந்தர் அவர்கள். அப்படி டி ராஜேந்தர் அவர்கள் தமிழ் சினிமால எவ்வளவோ சாதனை பண்ணியிருக்காரு. ஆனா அப்படி சாதிச்ச ராஜேந்தருக்கு தனது குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு சரியா அமையலன்னு தான் சொல்லணும். ஏன்னா டி ராஜேந்தர் அவர்கள் அவர் இயக்கி நடிச்ச உயிருள்ள வரை உஷா அப்படிங்கிற திரைப்படத்தை நடிச்ச நடிகை உஷாவை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அதன் பிறகு அவங்களுக்கு 2 ஆம்பளை குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் பிறந்துச்சு. அதுல மூத்த குழந்தை தான் நடிகர் சிம்பு அவர்கள். தமிழ் சினிமால இப்போ மிக முக்கியமான மறுக்க முடியாத ஒரு நடிகரா உருவெடுத்து நிற்கிறாரு சிம்பு அவர்கள். சிம்பு தன் அப்பாவுக்கு அப்படியே ஆப்போசிட்டுங்க. ஸோ சொல்லுவாங்களே தமிழ் ஒரு பழமொழி, நூலை போல சேலை தாயை போல பிள்ளைன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி தான் டி ராஜேந்தர் அவர்கள் அவருடைய படங்கள்ல அவருக்கு இருந்த ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது எந்த ஒரு நடிகையும் தொட்டு பேச மாட்டாரு. பெண்கள்கிட்ட ரொம்ப ரொம்ப டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாரு டி ராஜேந்தர். ஆனா சிம்புவை பொறுத்த வரைக்கும் பெண்களை தொட்டு தழுவி அவங்களுடைய உதட்டை கடிச்சு இழுப்பாரு. அந்த அளவுக்கு சிம்பு அப்படியே டோட்டலா தனக்கென ஒரு டிஃப்ரெண்ட் பாதையில சிம்பு பயணிச்சாரு. அப்படி சிம்பு தனது வாழ்க்கையில திருமணம் அப்படிங்கிற விஷயத்துல பயங்கரமா கோட்டை விட்டாரு. நிறைய நடிகர்கள் கூட நெருங்கி பழகினாரு, திருமணம் பண்ணிக்க ஆசைப்பட்டாரு. ஆனா அவங்க எல்லாருமே சிம்புவை விட்டுட்டு வேற ஒரு நடிகரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இதுல பயங்கரமான காதல் தோல்வி. சிம்பு தமிழ் Cinema விட்டு ஒட்டுமொத்தமா ஒதுங்கிட்டாரு, ஓரங்கட்டப்பட்டாரு. இனி சிம்பு அவ்வளவுதான் அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. ஆனா சிம்பு எல்லாத்தையும் தாண்டி கடந்து வந்து தன்னுடைய 40 வயதுக்கு மேல இப்போ அவருடைய ரெண்டாவது இன்னிங்ஸ் ஆரம்பிச்சிருக்காரு. அவர் நடிக்கிற படங்கள் எல்லாமே இப்போ சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அடுத்தடுத்து கிட்டத்தட்ட ஒரு 10 படத்துக்கு மேல இப்போ கமிட் ஆகி எல்லா படங்களையும் ரொம்ப ரொம்ப பிஸியா நடிச்சிட்டு இருக்காரு நடிகர் சிம்பு அவர்கள். ஆனா சிம்பு என்னதான் தமிழ் சினிமால தன் அப்பா மாதிரி தனக்கென ஒரு இடத்த பிடிச்சாலுமே சிம்புவால இன்னும் திருமணம் பண்ணிக்க முடியல. ஆனா இது சிம்புக்கு பெரிய விஷயமா தெரியல. இது அவங்க அப்பா டி ராஜேந்தருக்கு ஒரு தீராத மன உளைச்சலை உண்டு பண்ணியிருக்கு. ஏன்னா டி ராஜேந்தர் அவர்கள் இப்போ வரைக்குமே சினிமாவில் கால் தடம் பதிச்சுட்டு தான் இருக்காரு. ஏன்னா டி ராஜேந்தர் ஒரு சில படங்களுக்கு இப்போ கூட தனது பாடல் மூலயமா நிறைய பாடல்களை பாடிக்கிட்டு இருக்காரு. அப்படி போகிற இடங்களுக்கும் வர இடங்களுக்கும் சில முக்கியமான நிகழ்ச்சிக்கு போகும்போதும் சில திருமணத்துக்கு போகும்போதும் உங்க மகன் சிம்புக்கு எப்போ திருமணம், பெண் பார்த்தாச்சா, என்னதான் ஆச்சு அப்படின்னு எல்லாருமே அதை பத்தியே கேட்குறாங்க. அது டி ராஜேந்தருக்கு ஒரு மன உளைச்சல் தான் ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரி நேற்று தினம் ஒரு நிகழ்ச்சிக்கு போன இடத்துல எல்லாருமே சிம்புக்கு எப்போ மேரேஜ், சிம்புக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காதா, சிம்புக்கு வயசு வேற ஆயிடுச்சு, இனிமே அவ்வளவுதானா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா பேசியிருக்காங்க. அதுல ராஜேந்தருக்கு பயங்கரமா ஒரு மாதிரி அப்செட்டா இருக்காரு. அவருக்கு அப்படியே ரத்தமே கொதிச்சிருக்கு. தன் மகனுக்கு எல்லாமே சரியா அமைஞ்சும் ஒரு திருமணம் பண்ணி பார்க்க முடியலையே அப்படிங்கிற ஏக்கம் அவருக்கு அளவுக்கு அதிகமா ஒரு மன உளைச்சல் ஏற்படுத்தியிருக்கு. அந்த மன உளைச்சலோட வீட்டுக்கு வந்திருக்காரு. அவர் போக வேண்டிய எந்த ஒரு மாத்திரையும் சாப்பிடல, சாப்பாடும் சாப்பிடல, உடம்பு முடியலன்னு சொல்லி ரூம்ல போய் படுத்துருக்காரு டி ராஜேந்தர். திடீர்னு அந்த நேரத்துல அவருக்கு ரத்தம் அளவுக்கு அதிகமா இதயத்துக்கு போகும்போது அந்த டென்ஷன்ல திடீர் மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. அதன் காரணமா அவரை உடனடியாக மருத்துவமனையில கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. ஸோ மிக மிக ஒரு அபாய கட்டத்துல ஐசியூல இப்போ அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கதா தகவல்கள் வெளியாயிருக்கு. இதற்கு காரணமே அவருடைய மகனுக்கு இன்னும் திருமணம் ஆகல அப்படிங்கிற ஒரு மன உளைச்சல் தான் அவருக்கு இப்படி ஒரு மோசமான நிலைமை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. இது கண்டிப்பா அவங்க குடும்பத்தினருக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான் இப்போ ஏற்படுத்தியிருக்கு.